கனெக்டிங் வந்துச்சு. Welcome to live chat. இதில் போய் போட்டதுன்னா ரொம்ப நேரம் டைம் இதில் நான் லைவ் ஓடுதான்.
லைவ் ஓடுது. நண்பர்களே வணக்கம்
நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் ஆட்டோக்காரன்.
அப்படின்னு தப்பா எடுத்துக்காதீங்க.
அப்படி தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்களை மாதிரி நானும் ஒரு மனிதன் தான்.
என் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காதுன்னு சொந்தமாக ஆட்டோ வாங்கி ஓட்டுறேன்.
சுயமாக நான் வேலை செஞ்சு வண்டி ஓட்டுறேன்.
ஆமாம், ஏன்னா நான் கும்புறது சுயம்புலிங்கம் சிவனை தான்.
நீங்களும் அந்த மாதிரி சுயமாக யோசித்து ஆ என்ன சொல்கிறேன்,
நான் கும்புறது சுய சுயம்புலிங்கம் சிவனை தான்.
எங்கள் ஊர் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் தான்.
கேட்ட வராங்களா பாருங்க.
யாரும் பார்க்கலங்க இன்னும். இன்னும் அங்கே பார்த்தா மேலே வரும், இங்கே வரும் பாருங்க.
இது என்ன என்ன இது என்ன கேட்குது?
யாரும் இன்னும் பார்க்கல. அது என்ன welcome to live chat. ஏன் அதில் போக மாட்டேங்குது?
லைவ் தான். ஆ நண்பர் வந்துட்டார் ஒருத்தர், எதுனா பேசுங்க.
யார் வந்திருக்காரு?
வணக்கம் நண்பா.
ஹாய் நண்பர்களே வணக்கம்.
ஆ யார்?
எங்கே வந்திருக்காரு?
முத்துசாமி வந்திருக்காரு.
யாரும் வரவே இல்லைங்க. வரல வரல. இங்கே நம்பர் வரும்.
அட கடவுளே, லைவ்ல போகுதுங்க.
லைவ்ல வேணால் பார்க்கட்டும். என்ன பார்த்துட்டு இப்போ சேவ் பண்ணேன்னா அடுத்த வாட்டி அதை பார்ப்பாங்க.
வாங்க கந்தசாமி, நல்லா இருக்கேன். ஆ அண்ணா கேட்டிருக்காரு அப்படின்னு நீங்களும் ஒரு உள்டா அடிங்க.
டயலாக் நான் சொல்லுவேன். சரி கவிதை கொஞ்சம் சும்மா படிச்சு விடு. வண்டிக்கு போயிடலாமா? ஹலோ நண்பர்களே, நீங்கள் யாரும் பார்க்கல.
அப்படியே வாங்க பேசுங்க.
இல்லைன்னா அங்கே போகலாம் வாங்க. என்ன வேணாம் அங்கே போகலாம் போங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.
அங்கே போயிட்டு ஆட்டோவில் போயிட்டு இந்த கவிதை சொல்லுவோம். மழை வரல, வெயில் அடிக்குது, அது மாதம் ஒரு சின்ன கவிதை அப்படின்னு போட்டுக்கலாம்.
பேச
அங்கே போகலாம் போங்க. அடிக்குதுல்ல, அந்த மரத்துக்கிட்ட போகலாம் வாங்க. மரத்துக்கிட்ட போகலாம் வாங்க. மரத்துக்கிட்ட போயிட்டு ஒரு கவிதை சொல்லலாம் வாங்க. அப்படியே பார்த்துட்டு அவங்க என்ன
லைவ் போ பேச எப்படி நல்லா இருக்கா பாருங்க.
அங்கே போனால் ஏதாவது சொல்லுவார் அவர். அவர் அண்ணன் ஏதாவது சொல்லுவார். என்ன ஆ சூப்பராக இருக்குதுக்கா.
உங்கள் பேஸ் கரெக்டாக இருக்கா பாருங்க.
ஆ இருங்க, யாரும் பார்க்கலங்க. பாச்சா வருது.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சும்மா யாரோ ஒரு கந்தசாமி முனுசாமி அந்த மாதிரி. ஆ முனுசாமி வந்திருக்காரு இப்போ தான்.
ஆ ஆ அப்படியா?
நல்லா இருக்கு முனுசாமி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்படியே அந்த லைவ்ல உட்காந்து.
ஹாய் ஹாய் அப்பு, எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? பரவாயில்ல, பார்த்துட்ருக்க. ஹாய், என்ன பண்ணுறீங்க எல்லாரும் நண்பர்களே? வெயில் ஹீட் ஆகுது, அதான் ஒரு கவிதை ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு அழகான ஒரு கவிதை. கீழே அப்படி கொஞ்சம் கேமரா அப்படி இருக்குங்க, அப்படி இருக்குங்க. வெப்பத்தில் இருந்த காதலி பூமியின் உடலை முத்தமிட்ட காதலன் மழை. வெட்கப்பட்டது பகல், அச்சப்பட்டது இரவு.
ஆஹா
எப்படி நண்பர்களே, நல்லா இருக்கா? ரெண்டு பேர் பார்க்குறீங்க. ஹாய். இந்த கவிதை நான் சொல்லணும், நிறைய இருக்கு. டக்குன்னு லைவ் வரும்போது எனக்கு என்ன பேசுறது புரியல. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமாக போடுற லைவ். நல்லா இல்லை கிச்சனில் அப்படியே போகலாமா? பாருங்க, வெயில் என்ன காட்டு காட்டுது. ஹாய் நம்மளே சூப்பர். பதினேழு பேர் வந்திருக்கீங்க. ஹாய் சூப்பர் நண்பர்களே. டெய்லியும் இனிமேல் உங்கள் லைவ் தான் உங்களுக்கு. டெய்லியும் தத்துவம் தான். ஆனால் இப்போ நான் எதுவும் கொஞ்சம் இப்போ சின்னதாக ஒன்றே சொன்னேன். நீங்கள்லாம் நிறைய நீ கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கோசம் நல்லா நிறைய நிறைய தத்துவம் நிறைய பண்ணலான்னு இருக்கிறேன். நீங்கள் சொல்ல ஒரு ஒரு வாட்டி சொல்ல சொல்ல தான் வந்து நான் எனக்கு நிறைய பண்ணணும்னு தோணும். நீங்கள் நிறைய பேர் சேனலை பாருங்கள், சேனல் நல்லா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது சொல்லுங்கள். நான் அழகாக எந்த மாதிரி உங்களுக்கு வந்து தத்துவம் சொல்ல சொல்லுங்கள், அதே மாதிரி நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணீங்க, நம்ம சேனல் நிறைய பேர் வரணும், நல்லா பார்க்கணும், உங்களுக்கு நிறைய ஒரு தத்துவம்லாம் சொல்லணும் தான் என்னோட வந்து என்னோட குறிக்கோள். பாருங்க, தாண்டி போச்சு கேமரா. அது ஆ இங்கே போனால் கருப்பாயிது, அங்கே தான் கரெக்டாக பாருங்க. ஹாய் நண்பர்களே, எத்தனை பேர் வந்திருக்காங்க? மூணு பேர், மூணு பேர் பார்க்குறாங்க. ஹாய், அஞ்சு பேர், அஞ்சு பேர் வந்திருக்காங்க. ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வந்து பார்க்கறது நன்றி. என் சேனலு எல்லாரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.
மாற்றி விடுங்க எனக்கா பிரேம் மாற்றி இந்த பக்கம் மாற்றி விடுங்க.
ஆ அவங்க மாற்றுவா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அப்படியே லைன் அப்படியே இல்லை. ஆ ஆ மாறி சார், சூப்பராக இருக்கும்.
மாறிச்சா?
நீங்கள் அப்படியே பாருங்கள். எனக்கு நிறைய ஒன்று சொல்லணும்னு ஆசை. நான் எல்லாம் ஒரு கொஞ்சம் இதெல்லாம் பண்ணேன், இப்போ பண்ண முடியாது. உங்களை லைவ்ல வந்து உங்களெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
சனிக்கிழமை என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க நண்பா?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாம்பார் சாதம் அருமையாக இருந்தது.
ஆஹா சூப்பர். சைடிஸு?
சைடிஷ் தொட்டுக்கு அப்பளம், வத்தல் வத்தல் சொல்லுவாங்க, போட்டி வத்தல் சொல்லுவாங்கள்ல, அது சாப்பிட்டோம், அருமையாக இருந்தது.
ஆஹா சரி சரி.
என்ன சொல்கிறது, பரவாயில்ல. அப்படியே லைவாக நமக்கு வந்து என்னன்னா சாப்பாடு எங்கே டெய்லி சுற்றுறோம், அப்படியே ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். சாப்பாடு வீட்டுக்கு தான் போகணும், அது பண்ண சாப்பிடணும் இல்லை. நண்பர்களே, அதே பார்த்துங்க.
நீங்க எந்த ஊரை சேர்ந்தவர்?
எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் வந்து திருவண்ணாமலை பக்கத்தில்.
ஓ, அந்த கிரிவலம்.
ஆமாம், எங்கள் ஊர் திருவண்ணாமலை சொன்னாலே கிரிவலம் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். எங்கள் ஊருக்கு வாங்க, கிரிவலம் சுற்றுங்க, அங்கே சிவனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும்.
கிரிவலம் என்னது, திருவண்ணாமலை சொன்னா கிரிவலம் வரும். எங்களுக்கெல்லாம் கிரிவலம்னாவே கிரி படத்துல வருமே வடிவேலு காமெடி, அந்த பேக்கரியை வச்சுக்க அந்த காமெடி தான் எங்களுக்கு ஞாபகம் வரும்.
நினைக்காதீங்க, எங்களோட மண்ணோட மகிமை உங்களுக்கு ஒரு வாட்டி நீங்கள் மிதிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். எங்கள் ஊருக்கு ஒரு வாட்டி வந்து பாருங்க. எங்கள் ஊருக்கு மண்ணு படுத்தாதான் உங்களுக்கு வந்து புண்ணியம், புரியுதுங்களா?
காலில் மண்ணே படாதா?
வேற ஊர்ல மண்ணு கால் காலில் உங்களுக்கு பட்டா புண்ணியம் கிடையாது. எங்க ஊர்ல ஒரு வாட்டி மண்ணு மதிச்சு பாருங்க, கிடைக்கும் புண்ணியம். உங்களுக்கு மிதிச்சு நீங்கள் நினச்சி உங்கள் மனசில் நினச்சி நீங்கள் மிதிக்கிற அந்த ஊரில் உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக நடக்கும். ஒரு வாட்டி வந்து பாருங்கள், கிரிவலம் சுற்றி பாருங்கள்.
போயிட்டாங்க
என்னாச்சு, போயிட்டாங்களா?
போயிட்டாங்க,
எத்தனை பேர் போயிட்டாங்களா?
அஞ்சு பேர் வந்தாங்க போயிட்டாங்க.
ஏன் ஊரு பேர் சொன்னீங்கன்னா போயிட்டாங்களா?
ஐயோ பேச
இல்லை அப்படியே இருங்க. இல்லை ஒரே ஒருத்தர் பார்க்குறாரு, ஒருத்தர் பார்க்குறாரு, பரவாயில்ல. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் பேசுறது பா பார்க்கட்டும். ஆ ம் ஓகே.
ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பேசுங்க.
ஹாய், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக லைவ் போட்டிருக்கோம். ஹாய் ம இந்தி சாதா நைன்டி சிக்ஸ் ஹாய், புதுசாக வந்திருக்காங்க. ஹாய், நம் நம்ம சேனலை பாருங்கள். தத்து.
சென்னையில தான் இருக்கேன்.
ஆமாம், சென்னை. சென்னையை பார்த்தீங்கன்னா கோயம்பேடு. கோயம்பேடு தான் நான் இப்போ ரவுண்ட்ஸ் ஏரியா. நம்ம நான் வண்டி ஓட்டுறேன், ஆட்டோ. எனக்கு பிடிச்சி பிடிச்சி நான் செய்கிறேன். நிறைய வேலை செஞ்சு பார்த்தேன், எதுவும் செட் ஆகலை. ஏதோ போய் ஆட்டோ தொழில் எனக்கு கற்றுக் கொடுத்த குரு எங்கள் மாமா தான். அவர் தான் என்னை வந்து ஓட்டுறா அப்படின்னாரு. சரி ஓட்டி பார்க்கலாம் ஒரு வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்தேன்.
ஆமா, இந்த வீடியோ எல்லாம் போடுறீங்களே, உங்க ஊர்ல இருந்தா நிறைய பேர் பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்களே, அந்த சம்பவத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ஆ எல்லா ஆ எல்லாரும் பார்க்குறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்து நல்லா பண்ணுற, நிறைய பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க, உற்சாகப்படுத்துகிறாங்க, நிறைய பண்ணு பண்ணுன்றாங்க.
உற்சாகப்படுத்துறாங்க.
நீங்கள்லாம் சொல்கிற சொல்கிற சொல்லும் போது தான் எனக்கு பண்ணணும்னு தோணுது. நிறைய பண்ணணும்னு இருக்கிறேன். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், ஆனால் நிறைய பண்ணுவோம். நீங்கள் நிறைய பேர் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்கள் யாராவது நமக்கு சேனலுக்குள்ளே ஹாய் சொல்லுங்கள். எல்லாரும் ஆரம்பம் அமைதியாக தான் இருக்கும், முடிக்கும் போது அதிரடியாக இருக்கும்.
ஆரம்பம் அமைதியா தான் இருக்கும். அதிரடி
நீங்கள் எல்லாரும் பாருங்கள்.
ரைட் அண்ட் சி.
ஆமாம், பார்க்காத நண்பர்கள்லாம் பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா தத்துவம் தான் நான் சொல்கிறேன். சார் நீங்கள் வந்து சிந்திச்சு செயல்படணும். அதான் என்னோட வந்து ஒரு இது.
காலையில சொன்னீங்களே ஒரு டைலாக், நல்லவன் கெட்டவன்.
ஆ நல்லவன் இந்த உலகத்தில் நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் சின்ன வித்தியாசம்தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா,
அடுத்தவன் அடுத்தவன் சொல்றதை கேட்டு போகணும்.
அடு என்ன
அடுத்தவன் சொல்றதை கேட்டா நல்லவன்.
ஆ என்னன்னா அதான் சொன்னேன், சின்ன விஷயம் சொன்னேன்ல. அது என்னன்னா, அடுத்தவன் பேச்சை கேட்டு நடக்கிறவன நல்லவன் சொல்லுவாங்க.
சுயம்
சுயமாக நம்ம சிந்திச்சு செய்கிறவனை கெட்டவன் சொல்லுவாங்க. அப்போ வந்து என்ன தெரியுது, நம்ம எப்பயுமே வந்து சுயமாக சிந்திச்சு செயல்படணும்.
அடுத்தவனுக்கு அடிமையா இருந்துடக்கூடாது.
அடுத்தவங்களுக்கு வந்து அடிமையாக இருக்கக்கூடாது. நம்ம சுயமாக எதாக இருந்தாலும் யோசித்து முடிவு எடுக்கணும்.
ஏன்னா இது சுதந்திர நாடு,
ஆமாம், இது நம்ம சுதந்திர நாடு, நம்ம யாருக்கும் அடிமை கிடையாது.
பேச்சு உரிமை இருக்கு, கருத்து உரிமை இருக்கு.
நமக்குள்ள என்ன திறமை, எல்லா திறமையும் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேர்மையாக இருங்க, பொய் சொல்லாதீங்க, உண்மையாக இருங்க.
ஆட்டையை போடாதீங்க.
பிடிச்சவங்கள லைக் பண்ணுங்க.
எத்தனை பேர் இருக்காங்க?
ஒருத்தர் தான் பார்க்குறாரு, பரவாயில்ல, ஒருத்தர் பார்க்குறாரு, எனக்கு அதுவே சந்தோஷம். ஃபஸ்ட்டு ஆன் பண்ணது ஒருத்தர் கூட வரல, ஒருத்தராச்சும் பார்க்கல, எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாட்ச் பண்ணுங்க நம்ம சேனலை, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யாரு உங்க மாமனார் இருக்க போறாரு?
அவரெல்லாம் வரமாட்டார். அவர் ஃபோனே, அவர்கிட்ட கேமரா ஃபோனே கிடையாது. என்ன சொல்கிறது, வேற தத்துவம் நிறைய சொல்லணும் தான் இருக்குது. ஆனால் இப்போ டக்குன்னு வரமாட்டேங்குது எனக்கு. நிறைய தத்துவம் நம்ம சேனலில் போட்டிருக்கேன், Siva vlog, அதில் போய் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தத்துவம்லாம் நிறைய இருக்கும். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளை மாதிரி இப்போ புதுசாக வந்தவங்களுக்கும் ஒரு ஊக்குவிங்க. கொஞ்சம் நான் நிறைய பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு கமெண்ட் ஏதாவது சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணிங்கன்னா தான் நமக்கு வந்து நிறைய பண்ணணும்னு தோணும். புதிய புதியவர்களை வரவேற்கணும். ஏன்னா நம்மளும் வந்து நிறைய கற்றுக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும், நிறைய எல்லாம் புரிஞ்சு நடந்துக்கணும், எப்படி இருக்கணும் சமுதாயத்தில், நம்ம எப்படி வாழணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் சொல்ல வரேன். நீங்கள் பாருங்கள், என் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும்.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சா?
ம் எத்தனை நிமிஷம்?
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சா? அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சா?
அஞ்சு நிமிஷமா? பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அதான் போட்டுட்டு இல்லை இல்லை லைவ்னு பார்த்துக்கலாம். ஒருத்தர் பா ஒருத்தர் லைக் பண்ண போயிட்டாங்க. அவரும் அவரும் சரி, ஓகே.
மீண்டும் சந்திப்போம் நாளை.
இதான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கேன்.
எல்லாம் தூங்குற டைம்ல வந்துட்டேன்.
சரி, இல்லை ரெஸ்ட் டைமில் வந்துட்டேன், பரவாயில்ல. எல்லா நண்பர்களுக்கும் பாய். நம்ம டெய்லியும் லைவ் வருவோம். நீங்கள் வந்து லைவ் வந்து என்ன சொல்கிறது, டெய்லியும் சரி ஈவினிங் டைமில், ஈவினிங் இந்த டைமில் நம்ம லைவ் வருவோம். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து நம்ம சேனலுக்குள்ளே வந்து பாருங்கள். வாங்க, நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த டைமில் தத்துவம் சிறப்பாக ஒரு தத்துவம் சொல்லுவோம், சரிங்களா? ஓகேவா? சரி, வந்து பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் பாய். லைவை முடிக்கிறேன். நாளைக்கு நெக்ஸ்ட்டு திரும்பியும் சந்திப்போம், தத்துவத்தோடு சந்திப்போம். இது சும்மா வந்து ட்ரைலர் தான், இனிமேல் மெயின் பிச் இருக்குது, நாளைக்கு பார்ப்போம். ஓகேங்களா? பாய். ஒருத்தர் அவ்வளோதான், முடிச்சிடலாமாங்க? இப்போ இது எப்படி க்ளோஸ் பண்ணுறது தெரியலையே, இல்லையே.
க்ளோஸ் பண்ணுங்க. போயிடும்.
அது எப்போ லைவ் இப்போ எப்படி க்ளோஸ் பண்ணுறதோ? மேலே மேலே வந்தாங்க ரெண்டு பேர்.
ஆறு பேர் வந்தாங்க. ஆ ஷூர் that
இப்போ இதை சேவ் பண்ணி இதை அனுப்பணும், நம்ம இதில் போடணும்.
இல்லைங்க.